இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது mini-vlog தாங்க. நம்ம ஆல்ரெடி இருந்த ரெண்ட் ஹவுஸை வந்து இப்போ மாற்றியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துட்டோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளே இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கும் உள்ளே ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் தான் எல்லாத்துக்கும் போகிற மாதிரி வரா மாதிரி இருந்துச்சு. அவர் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த 1 இயர். அதனால் வீடு வந்து மாற்றிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயே வந்துட்டோங்க. அதனால் புதன்கிழமை வந்து பால் காய்ச்சினோம். ஊர்லேருந்தே நான் வந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்தேன். புதன்கிழமை பால் காய்ச்சிட்டு வியாழக்கிழமையே பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் எல்லாமே நாங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாக பொருள் எல்லாம் அங்கேருந்து நாங்கள் எடுத்துட்டோம். பால் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா அம்மா, தம்பி ஒய்ஃபு, அக்கா, தங்கை, அத்தை, அத்தை பொண்ணு, அவங்க பொண்ணு, அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம இங்கே ரெண்ட் ஹவுஸ் வரும்போது யாரையுமே கூப்பிடல. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த தடவை எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக எல்லோரும் பால் காய்ச்சிட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க.